Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மதுரை உயர் மறைமாவட்டத்திற்கு புதிய பேராயர் நியமனம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆம் ஆண்டு டிசம்பர் எட்டு அன்று தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் உள்ள வடக்கு வண்டானத்தில் பிறந்தவர் ஆயர் அந்தோணிசாமி சவரிமுத்து. தமிழ்நாட்டின் மதுரை உயர்மறைமாவட்ட பேராயராக ஆயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை ஜூலை ஐந்து சனிக்கிழமை நியமனம் செய்துள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. தற்போது பாளையங்கோட்டை மறைமாவட்ட ஆயராகவும் மதுரை மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க நிர்வாகியாகவும் இருக்கும் ஆயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்களை மதுரை உயர்மறைமாவட்டத்தின் பேராயராக நியமித்துள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. பேராயர் அந்தோணிசாமி சவரிமுத்து அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஆம் ஆண்டு டிசம்பர் எட்டு அன்று தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மறைமாவட்டத்தில் உள்ள வடக்கு வண்டானத்தில் பிறந்தவர். மதுரையிலுள்ள அருள்பணித்துவ இளம்நிலை பயிற்சி இல்லத்தில் சேர்ந்து பின்னர் பெங்களூருவில் மெய்யியல் மற்றும் இறையியலை பயின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தாறு அன்று பாளையங்கோட்டை மறைமாவட்ட அருள்பணியாளராக அருள்பொழிவு செய்யப்பட்ட ஆயர் அவர்கள் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் மாநகரில் திருஅவை சட்டங்களில் முனைவர் பட்டம் பெற்றார். மதுரை மற்றும் பெங்களூரு அருள்பணித்துவ பயிற்சி இல்லங்களில் விரிவுரையாளராகவும் அதிபராகவும் பணியாற்றிய ஆயர் அந்தோணிசாமி அவர்கள் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வரை பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தின் முதன்மை அருள்பணியாளராகவும் பணியாற்றினார். பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தின் ஆயராக இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை பணியாற்றிய ஆயர் ஜூடு ஜெரால்ட் பால்ராஜ் அவர்கள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்பதாம் நாள் பணிஓய்வு பெற்றதற்கு பின்னர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபது அன்று அம்மறை மாவட்ட ஆயராக நியமிக்கப்பட்டார் ஆயர் அந்தோணிசாமி. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் மதுரை உயர் மறை மாவட்ட அப்போஸ்தலிக்க நிர்வாகியாக நியமிக்கப்பட்ட ஆயர் அந்தோணிசாமி அவர்கள் தற்போது திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் மதுரை உயர் மறைமாவட்ட பேராயராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.